மேஷராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். தொழில் அதாவது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகளோடு சிறு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு அதாவது காலம் கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அமையிறது வாய்ப்புகள் கம்மி. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியையே பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனாலையும் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனாலையும் குழந்தை பிராப்திக்கு இந்த காலகட்டத்தில் சிறு தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அபார்ஷன் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு. ஏன்னா கேதுவும் அஞ்சாம் இடத்துல இருக்கார், சனியின் பார்வை வேறு இருக்கிறது. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக மருத்துவர் ஆலோசனையை பின்பற்றுவது மிகவும் நல்லது. வெளிநாடு வெளியூர் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்சூரன்ஸு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களிலும் சரி உங்களுக்கு அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தினுடைய தாயினுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படும், புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒரு நல்ல ஏறுமுகமாகவே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். தொண்ணூறு விழுக்காடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சனி வக்ர நிவர்த்தி அமையும்.